ஆங்காங்கே இருக்கும் ஊர் பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்னும் சற்று நேரத்தில் தீர்த்த குடம் எடுக்க லாரி வர இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் ஊர் பொதுமக்கள் யார் யாரெல்லாம் பால் குடம் தீர்த்த குடம் எடுக்கிறீங்களோ சீக்கிரம் கிளம்பி வாங்க. லாரி போனதுக்கு அப்புறமேட்டுக்கு எங்களை சொல்லி எந்த குத்தமும் ஆகாது. வெரசா எல்லாரும் கிளம்பி வாங்க. வண்டி கிளம்பிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கெல்லாம் உங்களுடைய சொந்த வண்டியில தான் வர மாதிரி இருக்கும். அதனால சீக்கிரம் எல்லா மக்களும் கிளம்பி வாங்க. சொல்லியாச்சு. வெரசா கிளம்பி வந்தாங்கன்னா பரவாயில்ல. தீர்த்த குடத்துக்கு நேத்து 200 பேர் பேர் கொடுத்தாங்க. இன்னைக்கு யாரும் புதுசா கொடுக்குறாங்களான்னு தெரியல. என்ன புது நம்பரா இருக்கு? ஹலோ, பாதுகாப்புக்கு போலீஸ் வரணும்னு சொல்லி எழுதி கொடுத்திருந்தீங்க. ஆமாங்கய்யா, வந்திருக்கோம். இங்க கோயிலுக்கு வெளியே நிக்கிறோம். எங்க இருக்கீங்க? இந்த கோயிலுக்குள்ள இருக்கேன். இந்த உடனே வரேங்கய்யா. அப்பாடா, இந்த இளவட்ட பயல்களை எல்லாம் நம்பி இவங்க கையில எல்லாம் பொறுப்பு ஒப்படைக்க முடியாது. நம்ம பாட்டுக்கு அந்த ஜோலி இந்த ஜோலின்னு கடந்தோம்னா இதை பார்க்காம விட்டுருவோம். போலீஸ் இருந்தா தான் அவங்க கரெக்டா பார்த்து வழி நடத்துவாங்க. சரி, அவங்களே போயிட்டு வர சொல்லுவோம். இங்கதான் நிக்கிறாங்க. ஐயா வாங்க, நீங்க தான் ஊர் தலைவரா? ஆமாங்கய்யா. நீங்க தான் எழுதி கொடுத்துருந்தீங்க பாதுகாப்புக்கு. ஆமாங்கய்யா. சரி, எத்தனை மணிக்கு விசேஷம் ஆரம்பிக்கிறீங்க? ஐயா இப்பதான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமா தான் மக்கள் வந்துட்டு இருப்பாங்க. நாங்க முன்னாடியே போயிட்டு அங்க கோவில்ல தேவையானதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அவங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாதுகாப்பா வந்தீங்கன்னா போதுங்கய்யா. சரிங்க. ஏன்னா யாராவது ஏதாவது தப்பு தானே பண்ணிட்டா கூட நாங்க கவனிக்க முடியாது. கொஞ்சம் பாத்துக்கங்கய்யா. ஏதாவது பிரச்சனைனா ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன்னா 3 ஏரியாவுக்குள்ளேயும் பண்றது. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். சரிங்கய்யா. சரி, நான் போய் பாக்குறேங்கய்யா. போங்க.
ராத்திரி பசங்க வெளியவே படுத்துட்டாங்க போல இருக்கே. கதிரே, கதிரே, ராசா.
அம்மா,
என்னப்பா வீட்டுக்குள்ள வந்து படுக்க வேண்டியதானே, ஏன் வெளியவே படுத்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
ராத்திரி அம்மா, அது தூக்கம் வந்துச்சு, அப்படியே வந்து படுத்துட்டோம். உங்களை எழுப்புனேன், நீங்க தூக்கத்திலே பேசுனீங்க. சரி, இங்கேயே படுத்தாச்சு.
ராத்திரி சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டோமா.
சரி சரி, அங்க தீர்த்த குடத்துக்கு வேற ஆள் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்கய்யா. டக்குனு குளிச்சுட்டு கிளம்புங்க, நான் போய் காப்பி விற்கிறேன்.
சரிம்மா. இங்கதான் போனை வச்சேன். மணி எத்தனைன்னு தெரியலையே. ஐயோ, மணி 7:15 ஆகி போச்சா? ஐயோ, 7 மணிக்கே தலைவர் வர சொன்னாரு. என்ன மெசேஜ் வந்திருக்கு வாட்ஸ்அப்ல? யாரு? ஓஹோ, சீதாவா? சாரி. மேடம்க்கு இப்பதான் சாரி சொல்லணும்னே தோணுச்சா? சரி, நம்மளும் சாரின்னு அனுப்பி விடுவோம்.
ஏண்டாப்பா நேரங்காலமா எந்திரிங்கடா, படுக்கையை போட்டுக்கிட்டு இருக்காம. அங்க போகணும்ல தீர்த்த குடத்துக்கு.
எந்திரிச்சிட்டமா, எந்திரிச்சிட்டேன்.
அரவிந்து, அரவிந்து. பரவாயில்ல, நானும் நல்லா தான் எழுதியிருக்கேன்.
ஐயோ அம்மா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி தூங்குறான் பாரு.
ஐயோ அம்மா, கீழே விழுந்துட்டேன் நான் தூக்கத்திலேயே.
அப்பாடா, குசு பண்ணிக்கு நான் தான் தள்ளிவிட்டேன்னு தெரியல. தெரியாத வரைக்கும் நல்லது, இல்லைன்னா போட்டு தள்ளிடுவான். வாம.
என் ஏரோப்ளேன் தங்க குட்டி, உன்னை ஒண்ணாயிக்கிச்சு. எப்படி ஒண்ணா இருக்கும்? ஐ சூப்பர். எப்படி ஒட்டிக்கிச்சுனே தெரியலையே. நேத்து எல்லாம் உடைஞ்சல கிடந்துச்சு. சரி சரி, அம்மாட்ட போய் காட்டுவோம். அம்மா அம்மா அம்மா,
இப்ப நல்லா தெரியும்.
அம்மா இங்க பாருங்களே, என் ஏரோப்ளேன் தங்கக்குட்டி ஒட்டிக்கிச்சு.
அப்படியா? பரவாயில்லையே.
அம்மா எப்படிம்மா ஒட்டி இருக்கும்? நேத்து உடைஞ்சு தானே போயிருந்துச்சு.
நேத்து நீ அழுதுகிட்டே சாமி கும்பிட்டல்ல, அதனால சாமி வந்து ஒட்டி வச்சிருக்குமோ?
அப்படியா? சாமி ஒட்டி எல்லாம் கொடுக்குமா?
ஆமா, நல்ல பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா சாமி செய்யும்.
ஓஹோ அப்படியா? சரிம்மா சரிம்மா, நான் நல்ல பையன் அப்படிதானம்மா?
ஆமாண்டா, ரொம்ப நல்ல பையன்.
சரிம்மா, இத நான் பறக்க விடுறேன்.
கேரு, ஏற்கனவே பறந்துதான் புட்டுக்கிட்டு கடந்த, மறுபடியும் பறக்க வர இறக்க வரேன்னு இருக்காத. உடஞ்சதுன்னா மறுபடியும் ஒட்ட வைக்க முடியாது.
ஏமா சாமி தானே ஒட்டுனுச்சு, என்னமா நீ ஒட்டுன மாதிரி சொல்ற? அதெல்லாம் புட்டுக்குச்சுனா சாமியே ஒட்டி கொடுக்கும். நான்லாம் நல்ல பையன்ல.
இத ஓட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான். நானும் அப்பாவும் இப்ப குளிச்சு கிளம்பி தீர்த்த குடம் எடுக்கிறதுக்கு லாரி வருதாமா, அதுல போறோம். வரியா இல்ல இத ஓட்டிக்கிட்டு உட்காந்துருக்கியா இங்க?
ஐ லாரியில போறோமா? சரிம்மா, அப்பனா சீக்கிரம் போய் குளிச்சிட்டு கிளம்புறேன். ஐயோ ஜாலி, லாரியில போறோமே, லாரியில போறோமே.
அட பாவி பயலே, நேத்து ராத்திரி கண்ணை முழிச்சு இதை ஒட்டுறதுக்குள்ள போதும் போதும் நாய் கஷ்டப்பட்டு ஒட்டுனா ஒரு நிமிஷத்துல தூக்கி வீசிட்டு போயிட்டானே. இவனுக்கோசரம் நேத்து நான் பாட்டுக்கு ஒட்டிக்கிட்டு இருக்கேன். ஐயோ ஐயோ, பிள்ளைங்களை நம்ம ஒன்று நினைச்சோம்னா அதுங்க ஒன்று நினைக்கும். என்னத்த சொல்றது போ. இந்த பையன் வீட்டு பக்கமே வராம இருக்கிறான். குளிக்கிறானா என்னன்னு கூட தெரியல. போட்ட துணியே போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறான்.
சாரியா? கதிர் அன்னைக்கு வாங்கி கொடுத்த சாரியை இன்ன வரைக்கும் கட்டவே இல்லை. இந்த சாரியை கட்டிக்கிட்டு போவோம், அம்மா கிட்ட கொடுத்து கட்டி விட சொல்லுவோம். இந்த அம்மா இங்க தான் போவாங்க. அம்மா அம்மா அம்மா.
இந்த எந்திரிச்சிட்டாளா? எந்திரிச்ச உடனே காப்பி வேணும் இவளுக்கு. வெளியே இருக்கேன்டி, வேலையா இருக்கேன்.
ஓ வெளியே இருக்காங்களா? இந்த வாரேன். அம்மா.
ஐயே அம்மா அம்மா அம்மா, நீ என்னடி அம்மாவுக்கு என்ன வச்சிருக்க?
என்னம்மா தீர்த்த குடத்துக்கு போகணும், நீ பாத்திரத்தை கழுவிட்டு இருக்க. என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க.
ஆமாண்டி, நேத்து கரகமளிக்க வான்னு சொன்னதுக்கு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு வரவே மாட்டேன்னு. இன்னைக்கு தீர்த்த குடத்துக்கு அதே வேலையை தான் பண்ணுவேன்னு சொல்லி தான் நான் எங்கே போறதுன்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு கழுவிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ அம்மா, போயிட்டு வரலாமா?
ஏண்டி நீ நினைச்சா போன்னு சொல்லுவ, நினைச்சா வேணான்னு சொல்லுவ, மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருப்பியா நீ?
அம்மா போயிட்டு வரலாமா?
ஐயே, இவ ஒருத்திடா பாடா படுத்திக்கிட்டு. நான் வேற வேலை செய்யணும்டி.
சரி, அப்படின்னா நானும் காவியாவும் போறோம், சரியா?
அவளே வருவாளா என்னன்னு தெரியல. நேத்து நீ மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருந்ததுனால.
அதெல்லாம் வருவா. நான் குளிச்சிட்டு வரேன். இந்த சாரியை கட்டி விடுறியா?
சரியா நீயா?
ஏன் நானே சாரி கட்ட மாட்டேனா?
வீட்டுல ஒரு விசேஷனாலே தாவணி கட்டுனா கட்ட மாட்ட, நீ சேலை கட்டுறியா? அதுவும் தீர்த்த குடத்துக்கு சேலையை கட்டிக்கிட்டு போனீன்னா அவ்வளோதான். யாராவது சாமி ஆடி மேலே கீது விழுந்தாங்கன்னா சேலை ஏதாவது ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கம்முனு சுடிதாரை போட்டுட்டு போ.
அம்மா சேலை கட்டி விடுமா.
ஏண்டி என்னடி நினைச்சா நினைச்சது உடனே பண்ணணுமா?
அம்மா அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
ஐயய்ய, இந்த புள்ள என்ன புள்ளடா இது, சீ.
அம்மா என் தங்கம்ல, என் செல்லம்ல, ப்ளீஸ்மா.
சரி கட்டி விடுறேன், போ போய் குளிச்சுட்டு வா.
சரிம்மா, என் தங்கம்மா.
இந்த காலத்து பிள்ளைங்கள புரிஞ்சுக்கவே முடியல. ஒன்று வேணானா வேணும்னுதுங்க, வேணும்னா வேணானுதுங்க. அப்பா
அம்மா நல்லா இருக்கா?
நல்லா இருக்குடி.
இம்மா இம்மா என்னம்மா பண்ற?
கண்ணு மை வைக்கிறேன்.
அம்மா என்னம்மா முகத்துல அதை இதுன்னு பூசிட்டு இருக்க?
இத்தனை நாள் வரைக்கும் சின்ன பிள்ளை கணக்க பேண்ட் சட்டையை மாற்றிக்கிட்டு அப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்த. இன்னைக்கு புதுசாக சேலை கட்டி இருக்கவும் எல்லார் கண்ணும் ஓ மேலே தான் இருக்கும். எல்லார் கண்ணும் ஓ மேலே தானே படும். அதனால தான் கண்மை வச்சேன்.
போமா.
ஒழுங்கா கீழே பார்த்து நட, ஏதோ பையன் மாதிரி மேலே பார்த்து நடக்காம, சரியா?
அதெல்லாம் நான் பாத்துக்குவேம்மா.
எல்லாம் சரியா இருக்குதானே? பின்ன எதுவும் குத்தி விடணுமா எங்கேயாவது?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்மா, சரியா இருக்கு.
அப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்து உங்கள் அப்பாவுக்கு அனுப்பி வை. உங்கள் அப்பா உன்னைய முதல்ல சேலை கட்டி பார்க்கணும்னு அம்புட்டு ஆசைப்பட்டாரு. ஆனால் நீ சேலையே கட்ட மாட்ட. ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி வை.
சரிம்மா.
இந்த காவியா பிள்ளை இன்னமும் காணோம். நேற்று நீ வரலன்னு சொன்னோனையும் வரலையா என்னமோ தெரியலையே. எப்படிம்மா தனியாக போவ?
அதெல்லாம் அவளை வீட்டுல போய் கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறேம்மா.
சரி சரி, லாரியில் போ. உங்கள் அண்ணன் இருப்பான். எங்கிட்ட தான் அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்காத. போயிட்டு அப்படியே வரணும் சரியா? நான் கோயிலுக்கிட்ட வந்துடுறேன். அங்கே அப்படியே அன்னதானம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம்.
ஆ சரிம்மா. சரி நான் போயிட்டு வரேன்.
சரி பார்த்து போ.
ஐயோ, வெயில் காலம் வந்துச்சு, இதுங்களுக்கு தீனி பத்தலை வேற. வெயில் அதிகமாக இருக்கவும் எல்லா இலத்தலையெல்லாம் காஞ்சி போச்சு. இதுங்களுக்கு பச்சை இலையே கொடுக்க முடியாத அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த கள்ளக்கொடியை அங்கே வச்சுருந்தாங்க, அதை எடுத்து கட்டி விடணும்.
ஓய் ஹலோ மேடம், உங்ககிட்ட தான்.
என்ன சேலையெல்லாம் கட்டி கிளம்பியிருக்கு, என்ன விசேஷம்?
என்னடி இப்படி பேசுற? தீர்த்த குடத்துக்கு எடுக்க போகணும்ல, அதுக்கு தான். வா போலாம்.
நான் வரல சாமி, நீ நினச்சா போன்னு சொல்லுவேன், நினச்சா வேணான்னு சொல்லுவேன். எங்கள் அம்மா வேற இந்த ஆடெல்லாம் வெயிலில் கட்ட முடியாது, போய் மேய்ச்சிட்டு வான்னுருச்சு. அதனால் இதெல்லாம் நான் கூட்டிகிட்டு போகணும், நீ வேணா போ.
ஏய் என்ன இப்படி பேசிட்டு இருக்க? வாடி போலாம். எனக்கு உன்னை விட்டா யாடி இருக்கா?
நேற்று மட்டும் உன்னை எவ்வளோ நேரம் கெஞ்சணும், நீ வந்தியா? இப்போ நீ கூப்பிட்டா மட்டும் நான் வருவேனா? எனக்கு வேலை இருக்கு, வேணும்னா போய்க்க.
கிச்சு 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 கிச்சு.
விடுடி.
அப்படின்னா வா.
ஏ விடுடி சீதா, விடு, கூசுது. சீதா
முடியவே முடியாது. வரியா இல்லையா?
ஐயோ விடுடி, ஐயோ வந்து தொலைற விடு. அது சரி, இந்த சேலை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
என் ஆளு கதிர் வாங்கி கொடுத்ததுதான்.
ஓஹோ, நேத்தெல்லாம் அவ்வளவுதான் முடிஞ்சது, இதுக்கப்புறம் பேசவே மாட்டேன் அப்படி இப்படின்னு சீனா போட்ட, இன்னைக்கு என்ன சேலையெல்லாம் கட்டிட்டு போற?
அதெல்லாம் பத்தி நீ எதுவும் கேட்க கூடாது. வாயை மூடிட்டு கம்முனு வா.
ஏய் ஏய், ஆடெல்லாம் அப்படியே கட்டாம கூட இருக்குது, அப்படியே எங்கிட்ட போயிருண்டி விடு.
அதெல்லாம் உங்க அம்மா கிட்ட சொல்லிக்கலாம் வா.
ஏ அடுத்தவங்க காட்டுக்குள்ள போயிருச்சுன்னா வீட்டுல வந்து சண்டை போடுவாங்கடி, விடுடி.
யோ எரும மாடு, நீ முன்னாடி ஏறி ரெண்டு பேத்தையும் தூக்கு.
பாத்துக்க, இப்பயாவது தெரியுதா புருஷன் தயவுன்றது ரொம்ப முக்கியம். ஆணவத்துல ஆடக்கூடாது.
எங்களுக்கு தெரியும், கைய பிடிச்சு தூக்கு.
ஏறி வா, ஏறி வா, ஏறி வா.
அரவிந்த் அப்படியே காலை வச்சு ஏறு. எப்பா புடிச்சுக்கப்பா, விட்டுறாத. எப்பா ஜாலியா சூப்பரா இருக்குமா, சீக்கிரம் ஓடியாமா. யோ புடிச்சுக்கயா.
எப்படி புடிச்ச பாத்தியா?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஏ அரவிந்த், முன்னாடி போய் நில்லுடா, அவங்க கூட தனியா நின்னுகிட்டு இருக்காம அப்புறம் பிரேக் போட்டா கீழே விழுந்துருவோம். யோ சொட்ட, நீ என்ன அங்க நின்னுகிட்டு இருக்க? ஆள் வந்துகிட்டு இருப்பாங்க, வா இங்கிட்டு. பாத்தியா மச்சி, ஓசில லாரி வருதுன்னு பாரு, ஊரே ஏறி நிக்குது.
ஏய், என்னடா ஓசி ஈசின்னு சொல்லிட்டு இருக்க? அவங்க எல்லாம் வீட்டுக்கு வரி 1000 ரூபாய் குடுக்குறாங்க, சும்மா ஒண்ணும் ஏறல. கம்முனு ஏறு. எல்லாம் வந்தாச்சா? யாராவது வரணுமா? ஏண்டாப்பா இனி அடுத்த 2 ஊருக்கு போகணும், ஏறுங்க. மத்தவங்க எல்லாம் வண்டியில வந்துருவாங்க. அண்ணா காசு கொடுத்துருக்காங்கன்னா அப்புறம் வரலன்னா அப்புறம் தலைவர் என்னதான் புடிச்சு கேட்பாரு. அதெல்லாம் நீங்க வந்துக்குவாங்கயா. வாயா வாயா, அந்த கதவை சாத்தி விட்டு மேல ஏறு வா.
ஏய் வா மச்சி, மேல ஏறு. ஏன்னா எல்லாரும் ஏறிட்டாங்க, போலாம். ரைட். யோ வண்டி எடுக்க போறாங்க, நல்லா புடிச்சுக்கிட்டு நில்லு, பிரேக் போட்டா கீழே விழுந்துருவோம்.
நிறுத்துங்க நிறுத்துங்க.
நம்ம ஆளோட குரலு.
நான் வாங்கி கொடுத்த சாரியா? அப்படியே வாமா, கை கொடு.
பாத்து மச்சி, பாத்து மச்சி, கீழே கீழே விட்டுறாத மச்சி.
எப்படி சரியான நேரத்துல வந்தேன் பாத்தீங்களா?
மேடம் கை கொடுப்பீங்களா இல்ல நீங்களே ஏறிக்கிறீங்களா?
எங்கிருந்தோ வந்தாய் உயிரே, கண்ணிமை போல செல்வாயோ பிரிவே.
என்னப்பா எல்லாம் ஏறியாச்சா?
அழுதுட்டே இருந்தா எப்படிமா? நீ அழுத உனக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா அதுவும் புள்ளையதான் பாதிக்கும். அழாத.
துரை, மருமவ அழுதுகிட்டே இருக்காயா, போ போய் சமாதானப்படுத்து. சின்ன பொண்ணு அழாத சின்ன பொண்ணு, அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல.
எப்படிங்க அழாம இருக்க முடியும்? பாவம் அழுதுகிட்டே இருந்தான்ல.
இங்க பாரு, இப்பதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தாச்சு, டாக்டர் தான் வந்துட்டாரு, பாத்துட்டு இருக்காரு. எல்லாம் உடனே நடக்கணும்னா எப்படி? வருவாங்க, பொறுமையா இரு.
இல்லைங்க, அவனை பாக்குற வரைக்குமே எனக்கு என் உயிரே கையில இருக்காதுங்க.
எம்மாடி, நாங்கெல்லாம் இருக்கோம்ல சின்ன பொண்ணு, இப்படி அழுதுட்டு இருந்தா எப்படி? அழாதமா.
இரு, நர்ஸ் வராங்க, என்ன ஏதுன்னு கேட்கலாம். நர்ஸ், என் பையன் எப்படி இருக்கான்? அவன் அழுக நின்றுச்சா? அவனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
ஏன் அப்படி அழுதுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்க பையன் நல்லா இருக்கான்.
அழுதுட்டே இருந்தானே.
வெளியே எங்கேயாவது கூட்டிட்டு போயிருந்தீங்களா? கூட்டமா இருக்க இடம் அந்த மாதிரி ஏதாவது?
ஆமா.
ஏங்க அடிக்கிற வெயிலுக்கு 2 வாரம் கூட ஆகல பிறந்து, அதுக்குள்ள இப்படி தூக்கிட்டு போலாமா? கொஞ்சமாவது வீட்டுக்குள்ள வச்சுக்கணும், பார்க்கணும் வைக்கணும்னு இது இல்லைங்களா?
இல்ல டாக்டர், திருவிழா அதுதான்.
ஏங்க அதெல்லாம் இருக்கட்டுங்க, நம்ம உடம்பு வேற அதுங்களுடைய உடம்பு வேற, நம்ம தானே பாதுகாப்பா வச்சுக்கணும். சூடு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனாலதான் அழுதுருக்கான். இப்போ ஒன்றும் இல்லை, நான் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி மருந்தெல்லாம் சார் கொடுத்துட்டு இருக்காரு, சரிங்களா?
என் பையனை இப்ப பார்க்கலாமா?
ஏம்மா இன்குபேட்டரில் வச்சுருக்கோமா, கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருங்க, சரிங்களா? டாக்டர் சொல்லும்போது உங்களை நானே உள்ளே விடுவேன். உங்கள் பையனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அமைதியாக ஓரமாக உட்காருங்க. எம்மாடி எதுவும் இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா. ஏதாவது இருந்தாலும் நாங்கள் கண்டிப்பாக சொல்லுவோம், சரிங்களா? ஓரமாக ஒதுங்கி நில்லுங்க. ஏன்னா டாக்டர் போவார் வருவார், அப்புறம் என்ன கத்துவார், ஏன் எல்லாம் இப்படி கூட்ட நெரிசலாக நிற்கிறாங்கன்னு. ஆ சரிங்கம்மா. சின்ன பொண்ணு நர்ஸு தான் சொல்லிட்டாங்களம்மா, ஒரு பிரச்சனையும் இல்லையா, எதை பற்றி யோசிக்காத, சரியா?
அவனை பாக்குற வரைக்கும் என் உயிரே என்கிட்ட இருக்காது அத்தை. எம்மாடி சின்ன பொண்ணு, ஏதாவது வாங்கிட்டு வரவா? சாப்பிடுறியா? இல்ல மாமா, எனக்கு ஒண்ணு வேண்டாம். எம்மாடி இப்படி சாயந்தரத்துல இருந்து ஒண்ணும் சாப்பிடல வைக்கலன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாம் இருக்க கூடாதுமா. இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா அப்புறம் உனக்கு தான் பிரச்சனை. இரு, சாப்பிடறதுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரேன், சாப்பிடுவேன். உக்காரு கம்முன்னு.
வாங்க சம்மந்தி, நம்ம அங்கிட்டு போய் உட்காருவோம்.
ஏ அதான் சொல்லிட்டாங்கல்ல, அழாத. கம்முன்னு வீட்டுல அம்மாட்டே கொடுத்துட்டு போயிருந்திருக்கலாம். திருவிழாவை அங்க சுத்தி பாக்குறேன் இங்க சுத்தி பாக்குறேன்னு தான் எல்லாமே எல்லாம் என்னாலதாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியா? பாத்துக்கலாம் விடு. அவனை பார்க்கணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் மௌலிகா. தன்னுடைய 31வது திருமண நாளை கொண்டாடவிருக்கும் அபிதா பிவி அஷ்கர் அலி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ஜபருல்லா ஹனி, சபிகுல்லா ஹனி. நீங்க நீடூடி வாழணும், நீண்ட ஆயுளோடும் நிறைந்த குறைவில்லா செல்வங்களோடும் கை கால் சுகத்தோடும் வாழணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.